தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் மாமதுரை ஆளும் மீனாட்சியம்மன் ஆசியுடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அவர்களின் தலைமையில் நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இடம் மதுரை பாரப்பத்தி. ஊழலில் சிக்கி தவிக்கும் தமிழகத்தை மீட்டெடுக்க, ஊழலற்ற உன்னதமான ஆட்சி அமைக்க உங்கள் அண்ணன், உங்கள் மகன், உங்கள் விஜய் அழைக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்களே, தோழிகளே, தமிழகத்தை மீட்டெடுக்க தளபதி விஜய் அண்ணன் தலைமையில் அணிவகுப்போம். அலை கடலென அணி திரள்வீர். என்றும் களப்பணியில் தளபதி வழியில் எம் சங்கீதா முத்துக்குமார், பெரம்பலூர் மாவட்ட நகர மகளிர் அணி தலைவி, தமிழக வெற்றிக் கழகம்.